7 அக்டோபர் 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் க்கு மேலே இருப்பது 3976, 3991, 4006 இன் கீழ் 4007 ஸ்டாக் முன்னே உள்ளது. தங்கத்தின் திறப்பு விலை 3960 ஆகவும் MLP 3925 ஆகவும் உள்ளது. விலைக்கு மேலே தங்கியிருப்பது மேல்நோக்கிய நோக்கை தக்க வைத்துக் கொள்ளும். KTR 1 at 3976 இன்று காலை அடையப்பட்டது. பின்னர் KTR 2 at 3991, அதற்குப் பிறகு pivot 1 at 4006 which is stacked with KTR 3 at 4007. தங்கம் க்கு கீழே வீழ்ந்தால் முதலில் KTR 1 at 3944 minus ஐ பாருங்கள். ஆழமான பின்வாங்கல் KTR 2 at 3928 minus ஐ கவனிக்கும். இது MLP 3925 உடன் ஸ்டாக் ஆகும். Pivot 2 at 3911 is stacked with KTR 3 at 3912. KSI மற்றும் KCX இன்னும் லாபம் காணும் நிலையில் இருப்பதால் கீழ்நோக்கிய இயக்கம் வரையறுக்கப்பட்டதாக இருக்கலாம். தயாரிப்பு குறிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் அளிப்பதற்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.